Hi Friday, first of all வந்து wish you many more happy returns of the day. தெரியும் நான் உனக்கு எவ்வளோ முக்கியம்னு. பேசுகிறதுக்கு வார்த்தை வரல. 3 வருஷம் இது வந்து கல்யாணம் ஆகி பெரிய அச்சீவ்மெண்ட். எல்லோரும் கல்யாண நாளுன்னு நினைக்காதீங்க. என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து பிறந்த நாள். 3 வருஷமும் ஒரு நாள் கூட செலிப்ரேட் பண்ணது கிடையாது. இந்த வருஷமும் அப்படி தான். பட் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவனுக்கு நான் முடிஞ்சது, அதாவது எப்படி சொல்கிறேன்னா, அவனுக்கு நான் செய்ய முடிஞ்சது எல்லாமே ப்ளட் ப்ரெஷர், டென்ஷன், ஏகப்பட்ட கஷ்டம். எந்த ஐடியா கொடுத்தாலுமே அது உருப்படியாக நடந்தது கிடையாது. இப்போ வரைக்குமே நான் சொல்கிறபடி தான் அவன் நடந்திருக்கான். அவன் சொல்கிறது ஆனால் நான் கேட்க மாட்டேன். பேசுனா பேசிகிட்டே போகலாம். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன சர்ப்ரைஸ் என்னோடய வீட்டுக்காரருக்கு, என்னோடய கணவனுக்கு, என்னோடய காதலனுக்கு. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கலாம், அது என்னன்றது நம்ம வீடியோவில் பாருங்கள். ஃப்ராடு, என்னால் முடிஞ்ச சின்ன கிஃப்ட்டு. ரொம்ப பெருசாக நினைக்க வேணாம், என்னால் முடிஞ்சது. ஏன்னா இது வரைக்கும் நான் எதுவுமே செஞ்சதில்லை. ஒரு ஷர்ட் வாங்கி கொடுத்ததில்ல, ஒரு கேக் வெட்டி கொண்டாடினதில்லை. கேக்கு வாங்கினாலும் அன்னைக்கு சண்டை வரும். கேக்கே கட் பண்ண முடியாத தூக்கிலாம் போட்டிருக்குறோம். நான் அந்தளவுக்கு அன்னைக்கு தான் சண்டை வரும். உன்னை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன். Love you so much. எப்பவும் நீ நல்லா இருக்கணும், சரியா? எதுக்கும் அழாத, எப்பவும் நான் உன் கூட இருப்பேன், என்ன நடந்தாலும். வந்துட்டான்னு நினைக்கிறேன், வாங்க பார்ப்போம். ஏன் சிரிக்கிறா?
ம்.
Advance happy birthday.
என்ன இது?
அவ்வளோதான், அவ்வளோதானா எக்ஸ்ப்ரெஷனு?
என்ன இது இன்னைக்கு 7 தானே இன்னைக்கு?
இன்னைக்கு 8.
மச்சான் வச்சு.
3 வருஷமாக என்ன வாங்கி கொடுத்தான்? என்னதான் கேட்குறான்?
ம்.
3 வருஷமாக என்ன வாங்கி கொடுத்தான்?
குட்டியாக உனக்கு வந்து சுற்றி இருக்கு.
போய் உட்காரு.
பாயசம்
பாயாசமா? யார் வச்சாங்க பாயாசம்?
வாசனை அடிக்குது.
பாயாசம் இல்லை, உட்காரு.
எங்க
அந்த அளவுக்குலாம் காசு இல்லைப்பா,
வாட்ச் நான் வாங்கல.
அது பழைய வச்சு. கண்ணை மூட, ஏதோ என்னால் முடிஞ்சது. கண்ணை மூடு ஏறுமா.
Wish you many more happy returns of the day. ரொம்ப நர்வஸாக இருக்குது எனக்கு. நீ ரொம்ப எதிர்பார்க்க வேணாம். என்னோடய லவ்வை தவிர உனக்கு வந்து எதுவும் என்னால் கொடுக்க முடியல. நானும் 3 வருஷம் கல்யாணம் ஆகி இதோட 4வது வருஷம் ஆக போகுது. 3 பர்த்டே முடிஞ்சது, 4வது பர்த்டே. ஒன்றுமே வாங்கி தரல இதுவரை. வாங்கி தருவேன் ஒரு நாள், நம்ம கஷ்டம்லாம் முடியட்டும். ரொம்ப ட்ரை பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சேன். கண்ணை திறக்காத, கண்ணை திற. Happy birthday.
Upma.
எவ்வளோ லவ்வோட எவ்வளோ ஆசையாக செஞ்சு எடுத்தாரு.
சல்லி சல்லி.
இல்லை சாப்பிட்டு பார்த்து சொல்ல என்னன்னு.
இது என்னது? இது கருப்பாக இருக்கிறது
என்னையா கஷ்டப்படுத்துகிற?
அல்வா.
இது நல்லா இருக்கு.
கரெக்டு.
வாய் ஒட்டிக்கிட்டே சும்மா சொன்ன நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
திருநாள் தானே என்ன
ப்ராமிஸாக நான் உனக்காக செஞ்சேன்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்,
பாயசம் செஞ்சிருக்கேன், அது அல்வா மாதிரி இருந்துச்சு.
அல்வா தான் செஞ்சேன் நிஜமா. அது என்ன அல்வான்னு சொல்லு.
கோதுமை அல்வா.
கேழ்வரகு அல்வா.
அதான் அந்த யூடியூப்ல பார்த்துருந்தேன்.
பண்ணி சூப்பரா.
நல்லா சரவா சொல்றேன்னா
இன்னும் இல்லை, அவனை தான் வீட்டுக்கு அனுப்பிட்டேன்.
டேஸ்ட் நல்லாவே இருக்கு. இந்தா
எது நான் சாப்பிடவா? ஏய், எனக்கு வேணாம், போயா.
உன்னை பார்க்க வச்சு சாப்பிட்டா வயிறு வலிக்கும்.
நான் சாப்பிட்டா வவுறு கிழிஞ்சிரும்டா.
நான் வேணா ஊட்டி விட்டா?
எது ஊட்டி விடுறியா? எந்திரா போல.
சாப்பிடு, எல்லாமே உனக்கு தான்.
சர்வா கொஞ்சம் விஷயம் அதான் சாப்பிடலாம்.
ம் சரி.